வணக்கம். புதுச்சேரியில் இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் வேட்டையன், ரசிகர்களுக்கு அனுமதி இல்லை, அரசியல்வாதிகளுக்கு முக்கியத்துவமா? கொதித்த ரசிகர்கள்.
தமிழ் திரையுலகத்தின் சூப்பர் ஸ்டாராக கொண்டாடப்பட்டு வரும் ரஜினிகாந்த் வேட்டையன் திரைப்படத்தில் நடித்து வருகிறார். பல்வேறு நாடுகளில் விறுவிறுப்பாக படப்பிடிப்பு நடைபெற்று வரும் நிலையில் எண்பது சதவீதம் படம் முடிந்துள்ளது. இறுதிக்கட்டமான சண்டை காட்சிகள், ஹெலிகாப்டர் காட்சிகள் புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. இரண்டு நாட்களாய் படப்பிடிப்பு முடிந்து செல்லும் போது ரஜினியை காண ரசிகர்கள் காத்திருந்தும் அவரை பார்க்க முடியவில்லை. இன்று மாலை படப்பிடிப்பு முடிந்த நிலையில் கேரளத்தில் ஓணம் வெளியீடாக திரைக்கு வந்து உலகளவில் ரூபாய் நூறு கோடியை வசூலித்த ஆர்டிஎக்ஸ் ராபர்ட் டோனி சேவியர் படத்தின் இயக்குனர் நிகாஷ் ஹிதயாத், சண்டை பயிற்சியாளர்கள் அன்பறிவ் மாஸ்டர்கள் புதுச்சேரியில் வேட்டையன் படப்பிடிப்பில் கலந்து கொண்டுள்ள நடிகர் ரஜினியை சந்தித்து வாழ்த்து பெற்றார்கள். அடுத்து வெளிநாட்டவருடன் ரஜினிகாந்த் சண்டையிடும் காட்சிகள் இன்று படமாக்கப்பட்டது. படப்பிடிப்பு முடித்து கேரவேனில் இருந்து வேட்டி சட்டையுடன் ரஜினிகாந்த் இறங்கி தனது காரில் ஏறினார். அப்போது துறைமுகத்தின் வெளியே காத்திருந்த ரசிகர்களை போலீசார் உள்ளே அனுமதிக்கவில்லை. ஆனால் அரசியல் தலைவர்கள் வந்தபொழுது அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. இதனால் ரசிகர்கள் ஆவேசமடைந்து அரசியல்வாதிகளுக்கு அனுமதி கொடுப்பது சரியா, ரசிகர்கள் தானே ரஜினிக்கு முக்கியம் என கோஷம் எழுப்பினார்கள். விழுப்புரத்தில் காத்திருந்த ரசிகர்களை கண்ட ரஜினி காரில் நின்றபடி அனைவரையும் பார்த்து கைகூப்பியபடியே நன்றி நன்றி என கூறி தனது தங்கும் விடுதிக்கு சென்றார்.
புதுச்சேரி அரசு பரிந்துரைக்கப்பட்ட புத்தகங்களை எடுத்துச் செல்வதற்காக எந்த ஒரு பள்ளியிலும் எந்த ஒரு குழந்தையும் பாகுபாடு காட்டக்கூடாது. மீறினால் சிறார் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என தனியார் பள்ளிகளுக்கு பள்ளிக்கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்து புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறை தனியார் பள்ளிகளுக்கு அனுப்பிய சுற்றறிக்கையில், புதுச்சேரி மாநிலத்தில் கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதின் கீழ் அனைத்து பள்ளிகளிலும் ஒரே மாதிரியான பாடத்திட்டம் மற்றும் அனைத்து குழந்தைகளுக்கும் தரமான கல்வி கிடைத்திட வேண்டும். துவக்க நிலையில் என்சிஇஆர்டி அல்லது மாநில பாடத்திட்டமாக எஸ்சிஇஆர்டி பரிந்துரைத்த புத்தகங்கள் மட்டுமே பின்பற்ற வேண்டும் எனவும், மாணவர்கள் கொண்டு செல்லும் புத்தக பைகளின் எடை குறைவாக இருத்தல் வேண்டும் என்றும், புதுச்சேரி அரசு பரிந்துரைக்கப்பட்ட புத்தகங்களை எடுத்துச் செல்வதற்காக எந்த ஒரு பள்ளியிலும் எந்த ஒரு குழந்தையையும் பாகுபாடு காட்டக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது அல்லது புறக்கணிக்கப்படக்கூடாது. இதனால் மனம் அல்லது உடல் ரீதியான துன்பம் ஏற்படும்படி செய்தால் சிறார் நீதி சட்ட விதிகளை மீறியதாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஆகவே அனைத்து தனியார் பள்ளிகளும் இதனை உறுதிப்படுத்த வேண்டும் என தனியார் பள்ளிகளுக்கு புதுச்சேரி அரசு பள்ளிக் கல்வித்துறை சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. கம்பன் விழாவில் பல்வேறு போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு ஜேவிஎஸ் அறக்கட்டளை சார்பாக பரிசுகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் ஆண்டுதோறும் கம்பன் விழா கம்பன் கலையரங்கில் நடைபெறும். இதில் புதுவை மட்டுமல்லாமல் தமிழ்நாடு பகுதியைச் சேர்ந்த தமிழ் அறிஞர்கள், கவிஞர்கள் கலந்து கொள்வார்கள். இதில் தமிழ் அறிஞர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் பல்வேறு போட்டிகள் நடத்தப்படும். அந்த வகையில் இரண்டாம் நாள் விழா கலையரங்க வளாகத்தில் நடைபெற்றது.
இவ்விழாவில் ஜேவிஎஸ் அறக்கட்டளை சார்பாக பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிக்கும் விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் முதலமைச்சர் ஜானகிராமனின் மகன்கள் ஜேவிஎஸ் ஆறுமுகம் மற்றும் சந்திரேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். மேலும் இதில் கம்பன் கழக நிர்வாகிகள் மற்றும் தமிழ் அறிஞர்கள், கவிஞர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் பெரியகடை காவல் நிலைய ஆய்வாளர் ஜெய்சங்கர் தலைமையிலான போலீசார் தமிழ் சங்கம் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டனர்.
புதுவை மாநிலத்தில் தொடர்ந்து குற்றச்சம்பவங்கள் பெருகி வருவதால் காவல்துறை கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களை ஒழிப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் பெரிய கடை காவல் சரகத்திற்குட்பட்ட பல்வேறு இடங்களில் ஆய்வாளர் ஜெயசங்கர் மற்றும் உதவி ஆய்வாளர் முருகன் தலைமையில் காவல்துறையுடன் சேர்ந்து பல்வேறு சோதனைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் நாற்பத்தி ஐந்து அடி சாலை தமிழ்ச்சங்கம் அருகே திடீரென இருசக்கர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு கம்பன் விழா சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரியில் மூன்று நாட்கள் நடைபெறும் கம்பன் விழாவை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தொடங்கி வைத்தார். ஐம்பத்தி ஏழாவது கம்பன் ஆண்டு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர், அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பலர் பங்கேற்றனர். கம்பன் ஆண்டு விழாவில் சாய் கிருபா மருத்துவமனை எலும்பு அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சிவதாசன் அவர்கள் பங்கேற்று கம்பன் சொற்பொழிவு பாடினார்.
அந்தவர்க்கே சரண் நாங்களே. வான் நின்று இழிந்து வரம்பு இகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும். வான் நின்று இழிந்து வரம்பு இகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும். ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் ஊழன் என்ப.
தமிழக முன்னாள் முதலமைச்சரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி அதிமுகவினர் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். அதிமுக பொதுச் செயலாளர் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரியில் அதிமுகவினர் மாநிலம் முழுவதும் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் அதிமுக மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு தங்கத்தேர் இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து நூற்றி எட்டு தேங்காய் உடைத்து வழிபட்டனர். அதைத் தொடர்ந்து பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், அதிமுக மாநில நிர்வாகி கணேசன் உட்பட அதிமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விவேகானந்தா பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களை பள்ளி தாளாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வகணபதி பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். கடந்த மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெற்றது. இதில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் இருந்து சுமார் பதிமூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்நிலையில் லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள விவேகானந்தர் பள்ளியில் பத்தாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களை பள்ளி தாளாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வகணபதி பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இதில் ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். Rotary Club of Pondicherry Cosmos அமைப்பின் சார்பாக செவிலியர் தினம் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி நாற்பத்தி ஐந்து அடி சாலையில் உள்ள தமிழ்ச்சங்க வளாகத்தில் Rotary Club of Pondicherry Cosmos அமைப்பு சார்பாக உலக செவிலியர் தின கொண்டாட்டத்தை ஒட்டி செவிலியர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மருத்துவர் சிவக்குமார் மற்றும் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் ஆகியோர் கலந்து கொண்டு செவிலியர்களை கௌரவித்து வாழ்த்தி பேசினர். மேலும் நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் தினேஷ்குமார், செயலாளர் முருகன், பொருளாளர் இளங்கோ அரசன், தலைவர்கள் ரத்தின தனவந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பு தலைவர் சிவா கணபதி செய்திருந்தார். கூடப்பாக்கம் ஜவஹர் மேல்நிலைப்பள்ளி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று தொடர்ந்து சாதனை படைத்துள்ளது.
பொதுத் தேர்வு எழுதிய அனைவரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் தனுஷா நானூற்றி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று முதலிடமும், திவ்யதர்ஷினி நானூற்றி எண்பத்தி நான்கு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், ஹர்ஷவர்தினி, கவிப்பிரியா ஆகிய இருவரும் நானூற்றி எண்பத்தி ஒரு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பிடித்துள்ளனர். சிறப்பிடம் பெற்ற மாணவர்களை பள்ளியின் நிறுவனர் ராம சிவராஜன் மற்றும் பள்ளியின் முதல்வர் அஞ்சலாட்சி சிவராஜன் ஆகியோர் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பூங்கொத்து கொடுத்தும் பொன்னாடை அணிவித்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல் பன்னிரண்டு மாணவர்களும், நானூறு மதிப்பெண்களுக்கு மேல் இருபது மாணவர்களும் நூற்றுக்கு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மேலும் இந்த வெற்றிக்கு துணை நின்ற இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பொன்னாடை அணிவித்தும் கௌரவிக்கப்பட்டது. இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்கள், இருபால் ஆசிரியர்களுக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது.
வில்லியனூர் மாடவீதியில் சாலையை ஆக்கிரமித்து வைத்துள்ள கடைகள் மற்றும் விளம்பர பேனர்களை அகற்ற வந்த அதிகாரிகளுடன் வியாபாரிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
வில்லியனூர் நான்கு மாட வீதிகளில் உள்ள சில கடைகளின் பெயர் பலகைகள் சாலையை ஆக்கிரமித்து வைத்துள்ளனர். மேலும் கிழக்கு மாட வீதிகளில் மாலை நேரங்களில் சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாத வகையில் சிறு வியாபாரிகள் சாலையை ஆக்கிரமித்து கடைகள் வைத்து வியாபாரம் செய்து வருகின்றனர். இதனால் தினந்தோறும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது.
இதனால் அச்சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து வில்லியனூர் சப் கலெக்டர் அலுவலகத்திற்கு புகார் வந்தது. புகாரின் பேரில் நேற்று காலை சப் கலெக்டர் சோமசேகர் அப்பாராவ் கொட்டாரு தலைமையில் தாசில்தார் மணிகண்டன் அதிகாரிகள் குழுவாக மாட வீதிகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற சென்றனர். அப்போது கடை உரிமையாளர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து சாலையை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டுள்ள கடைகள் விளம்பர பலகைகளை எடுக்குமாறு எச்சரிக்கை விடுத்தனர். மேலும் சாலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள சிமெண்ட் ஸ்லாப்புகளை ஜேசிபி மூலம் இடித்து அகற்றினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. ஒதியம்பட்டு ஓம் ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சுவாமிகள் ஜீவசமாதி சித்தர் பீடத்தில் திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஓம் ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சுவாமிகள் ஜீவசமாதி சித்தர் பீடத்தில் இருநூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு மகா குரு பூஜை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக பால்குட அபிஷேகம், புனித நீர் கொண்டு வந்து மாலை செலுத்துதல், தொடர்ந்து ஜீவபீடத்தில் அபிஷேகம் மற்றும் ஆராதனை வழிபாடு, அகவல் பாராயணம், திருவாசக திருமுறை ஓதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முக்கிய நிகழ்வாக மாலை திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காங்கிரஸ் அலுவலக பிரிவு தலைவர் சாம் பிட்ரோடா இந்தியர்களின் தோற்ற உருவ அமைப்பு பற்றி அவதூறாக பேசியதற்கு திருவண்ணாமலை மாவட்ட பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி வழங்காத காவல்துறையை கண்டித்தும் காங்கிரஸ் அலுவலக பிரிவு தலைவர் சாம் பிட்ரோடாவை கண்டித்து பாஜக மாநில சிறுபான்மையினர் அணி பொருளாளர் ஸ்ரீசந்த் ஜெயின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். காங்கிரஸ் அலுவலக பிரிவு தலைவர் சாம் பிட்ரோடா இந்தியர்களின் தோற்ற உருவ அமைப்பு பற்றி அவதூறாக பேசியதற்கு திருவண்ணாமலை மாவட்ட பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி வழங்காத காவல்துறையை கண்டித்தும் காங்கிரஸ் அலுவலக பிரிவு தலைவர் சாம் பிட்ரோடாவை கண்டித்து பாஜக மாநில சிறுபான்மையினர் அணி பொருளாளர் ஸ்ரீசந்த் ஜெயின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், காங்கிரஸ் அலுவலக பிரிவு தலைவர் சாம் பிட்ரோடா இந்தியர்களின் தோற்ற உருவ அமைப்பு பற்றி அவதூறாக பேசியதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் கண்டனம் தெரிவித்தனர். மேலும் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் கண்டனம் தெரிவிக்காதது வருத்தம் அளிப்பதாகவும் தெரிவித்தார்.
இத்துடன் செய்தி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.